வணக்கம். Thaiveedu April ரெண்டாயிரத்து இருபத்தைந்து. ஈழத்து புத்தக பண்பாட்டில் புத்தக அரங்க விழாக்கள் ஏற்படுத்தும் தாக்கம். எழுதியவர் saba. தனுஜன், வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த பிரபல்யமான தமிழ்நாட்டு பேச்சாளர் ஒருவர் உரையாற்றும் போது யாழ்ப்பாணத்தின் ஆசிரியர்கள் வோல்டேஜ் குறைந்தவர்கள் என்ற வருத்தத்தை முன்வைத்தார். குவலயத்தின் கண் போல்வான் யாழ்ப்பாணத்தான் என்று குறிப்பிட்ட மகாகவி பாரதிக்கு ஞானகுருவாய் வாய்த்த, இன்று வரை இலங்கை தீவு முழுவதையும் தாண்டி உலகின் பல பகுதிகளுக்கும் ஆசிரியர்கள் பலரை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கும் இருநூறு வருடங்கள் தாண்டிய நவீன பாடசாலை கல்வி வரலாற்றை கொண்ட யாழ்ப்பாணத்தவரின் கல்வி புலமை பற்றி இப்படி ஒரு கருத்தை சொல்ல இப்பெண் பேச்சாளருக்கு என்ன அடிப்படை உள்ளது என்று பல பேர் சீறிச் சினத்தனர். ஆனால் அதற்கு பதிலளித்த அப்பேச்சாளர் தான் பல ஆசிரியர்களோடு உரையாடிய போது அவர்களிடம் பரந்த வாசிப்பு இல்லாது இருப்பதனை அறிந்து கொண்டதாகவும் ஆசிரியர்கள் வாசிப்பதன் ஊடாக மாத்திரமே தனது வோல்டேஜை அதிகரித்துக் கொள்ள முடியும் எனவும் அமைதியாக தெரிவித்தார். இலங்கையில் ஓர் ஆண்டில் பாடப்புத்தகங்கள், பயிற்சி புத்தகங்கள் தவிர்த்து அண்ணளவாக வெளிவரும் தமிழ் நூல்களின் எண்ணிக்கை முன்னூறை தாண்டக்கூடும். கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அரச இலக்கிய விருது வழங்கலுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட புத்தகங்கள் மாத்திரம் நூற்று எண்பத்து ஒன்று. இந்த புத்தகங்கள் அவற்றை வாசிக்கும் ஆர்வம் உள்ளவர்களை சென்றடைகின்றனவா? ஆக குறைந்தது இலங்கையில் உள்ள பிரதானமான நூலகங்களிலோ பெரும்பாலும் பல்கலைக்கழகங்களின் நூலகங்களிலோ இவை வாசகர்களுக்காக வைக்கப்பட்டுள்ளனவா என்ற வினாக்களுக்கு திருப்திகரமான விடை என்றுமே கிடைப்பதில்லை. நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாம் மிகவும் உச்சமாக வளர்ச்சியடைந்துள்ள இன்றைய சூழலில் ஏன் இது மட்டும் சாத்தியப்படாத ஒன்றாக உள்ளது? ஈழத் தமிழ் பெற்றார்கள் தம் பிள்ளைகளுக்கு வழங்க எமது பண்பாட்டை பிரதிபலிக்கும் நல்ல சிறுவர் இலக்கிய படைப்புகளை தேடுகின்றார்கள். மாணவர்கள் தமது மனதை கவரும் வகையில் பொது அறிவு, விஞ்ஞானம் ஆகியவற்றையும் உள்ளடக்கிய அழகிய புனைவுகளை ஆவலுடன் பார்க்கிறார்கள். இளையோர் வாழ்வையும் வரலாற்றையும் பேசும் நல்ல படைப்புகள் கிடைக்காதா என ஏங்குகின்றார்கள். எழுத்தாளர்களோ தமது படைப்புகளை வெளியிட்டு தமக்குரிய ராயல்டி பங்கை தரக்கூடிய வெளியீட்டாளர்கள் கிடைக்க மாட்டார்களா என காத்திருக்கின்றனர். இவற்றுக்கான முழுமையான தீர்வு இலங்கை தமிழ் சூழலில் இப்போதைக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை யாருக்கும் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஆங்காங்கு சிறிய முயற்சிகள் இடம்பெற்றாலும் அவை முழு நாட்டுக்கும் போதுமானதாய் இருப்பதில்லை. அரசாங்க தரப்பாலும் தமிழ் படைப்பாளர்களுக்கு அத்தகைய ஒத்துழைப்பை செய்ய இயல்வதில்லை. இத்தகைய சூழலில் தமது நிதியில் புத்தகத்தினை வெளியிடும் அநேக படைப்பாளிகளுக்கு அவற்றை பரவலாக வாசகர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பாதை அமைவதில்லை. வெறுமனே வியாபார நோக்கோடு லாபத்தினை மாத்திரம் இலக்காக கொண்டு இயங்கும் நிறுவனங்களால் ஈழத்தின் படைப்பாளர்கள் எதிர்கொள்ளும் பாதகங்கள் அநேகம். எனவே இவற்றுக்கு தம்மால் இயன்ற தீர்வொன்றை காணும் முயற்சியிலேயே தேசிய கலை இலக்கிய பேரவை இறங்கியது.
இதுவரை நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் சார்பான புத்தகங்களை வெளியிட்ட இவ்வமைப்பு தமது புத்தகங்களை மக்கள் மத்தியில் பரவலாக்க அதனது ஐம்பது வருடங்களை கடந்த வரலாற்று பயணத்தில் பல்வேறு கால பகுதிகளிலும் நாட்டின் பல பகுதிகளிலும் தமது உறுப்பினர்களின் உதவியுடன் புத்தக கண்காட்சிகளை முன்னெடுத்து வந்துள்ளது. அதன் அண்மைய பரிணமிப்பாக அமைந்ததே புத்தக அரங்க விழா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் நூறு மலர்கள் மலரட்டும் என்ற தொனிப்பொருளை முன்வைத்து வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இப்புத்தக அரங்க விழாவின் இருபத்தி நான்காவது நிகழ்வே கடந்த மார்ச் மாத நிறைவில் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் தொடர்ச்சியாக மூன்று தினங்கள் இடம்பெற்றது. புத்தக அரங்க விழாக்கள் பெரும்பாலும் பாடசாலைகளிலேயே முன்னெடுக்கப்படுகின்றன. ஏனெனில் வாசிப்பை நாம் பதின்ம வயதினர் மத்தியிலேயே அதிகம் விதைக்க வேண்டியுள்ளது. கற்றல் கருவிலேயே ஆரம்பமாவதாக சொல்லப்படுகின்றது. மொழி அறிவு விருத்தி ஓரிரண்டு வயதிலேயே ஆரம்பமாகிவிடுகின்றது. மூளை வளர்ச்சியின் அதிக சதவீதம் ஐந்து வயதிற்குள் இடம்பெறுகின்றது. எனவே இப்புத்தக அரங்க விழாக்களில் சிறுவர் இலக்கியத்திற்கும் சிறுவர் நாடகங்களிற்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்றது. அதே போல ஆசிரியர்களை வாசிக்க வைக்கவும் அவர்கள் மத்தியில் இருக்கின்ற நல்ல வாசகர்களையும் பேச்சாளர்களையும் கலை இலக்கிய உலகிற்கு அறிமுகம் செய்யவும் இவ்விழாக்கள் வழி சமைக்கின்றன. இப்புத்தக அரங்க விழாக்களின் பிரதான அம்சங்களாக ஈழத்து நூல்களை அறிவோம் என்ற தலைப்பிலான புத்தகங்களின் அறிமுகமும் கலந்துரையாடலும், ஈழத்து எழுத்தாளர்களின் நூல் வெளியீடுகள், மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தினை ஊக்குவிக்கும் வகையிலான போட்டிகளை வைத்து புத்தக பரிசுகளை வழங்கல், கலை இலக்கிய பயிற்சி பட்டறைகளை நடத்துதல், நாடக ஆற்றுகைகள், புத்தக கண்காட்சியும் மலிவு விற்பனையும் என்பன அமைந்துள்ளன. ஈழத்து நூல்களை அறிவோம் என்ற தலைப்பிலான புத்தகங்களின் அறிமுகமும் கலந்துரையாடலும் நிகழ்வானது நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு கலைஞர் அல்லது எழுத்தாளரது நினைவு அரங்கிலேயே பெரிதும் மாலை வேளைகளிலேயே மேற்கொள்ளப்படுகின்றது. இதில் அரங்கிற்கு புத்தக அரங்க விழாக்கள் இடம்பெறும் பிரதேசத்தை சேர்ந்த மறைந்த ஆளுமைகளின் பெயரோ அல்லது நினைவு கூறப்பட வேண்டியவராக கருதப்படும் ஒரு கலை இலக்கிய ஆளுமையின் பெயரோ சூட்டப்பட்டு தலைமை உரையில் அவரை பற்றிய விவரங்களும் உள்ளடக்கப்பட்டு வருகின்றது. அத்துடன் அறிமுகம் செய்வதற்கு ஒரு நாள் நிகழ்வில் சராசரியாக நான்கு ஈழத்து எழுத்தாளர்களின் அண்மையில் வெளிவந்த புத்தகங்கள் தெரிவு செய்யப்படுகின்றன. இவற்றை அறிமுகம் செய்து வைக்கும் உரையை ஆற்றுவதற்கு அதிகம் இளம் பேச்சாளர்கள் ஒழுங்கு செய்யப்படுகின்றார்கள். இந்நிகழ்வின் தொகுப்பு அறிவிப்பை குறித்த பாடசாலையின் மாணவர்கள் மேற்கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இது தவிர ஈழத்து எழுத்தாளர்களின் நூல் வெளியீட்டு நிகழ்விற்கான செலவு மற்றும் ஏனைய சுமைகளை குறைத்து ஒத்துழைப்பு நல்கும் வகையில் இவ்விழா இடம்பெறும் அரங்கில் புத்தக வெளியீடுகளும் ஒழுங்கு செய்யப்படுகின்றன.
இது தமது சொந்த பணத்தில் புத்தகத்தினையும் அச்சிட்டு அதை வெளியிட்டு வைப்பதற்கும் தமது பணத்தினையும் நேரத்தையும் உழைப்பையும் அதிகம் செலவு செய்ய வேண்டியுள்ள நிலையை மாற்றியமைக்கும் ஒரு சிறு முயற்சியின் தொடக்கமாய் உள்ளது. மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தினை ஊக்குவிக்கும் வகையிலான போட்டிகளை வைத்து புத்தக பரிசில்களை வழங்கல் இதன் இன்னொரு அம்சமாகும். இதில் புத்தக அரங்க விழா இடம்பெறும் பாடசாலைக்கும் அதற்கு அருகிலுள்ள பாடசாலைகள் சிலவற்றிற்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்றது. அப்பாடசாலைகளின் நூலகர்கள் மற்றும் அதிபர்களின் வழிகாட்டலுடன் வாசிப்பில் ஆர்வமும் ஈடுபாடும் உள்ள இருபது வரையான மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுடைய வயதுக்கு பொருத்தமான புத்தக அன்பளிப்புகள் வழங்கப்படுகின்றன. இச்செயற்பாட்டில் ஈடுபாட்டுடன் ஒத்துழைக்கும் பாடசாலைகளின் நூலகங்களுக்கும் ஒரு தொகுதி புத்தகங்கள் தேசிய கலை இலக்கிய பேரவையால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதனோடு இணைந்ததாக ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு கலை இலக்கிய பயிற்சி பட்டறைகளும் சில சந்தர்ப்பங்களில் துறைசார் வல்லுநர்களால் நடத்தப்பட்டும் வருகின்றன. புத்தகத்தோடு தொடர்புடைய நிகழ்வுகளை விடவும் அரங்க நிகழ்வுகளில் மக்கள் அதிக நாட்டமுடையவர்களாக இருப்பது வெளிப்படையானது. எனவே மக்கள் மத்தியில் புத்தக பண்பாட்டை கொண்டு சேர்க்கும் பெரும் பாலமாக இங்கு அரங்க பண்பாடு அமைகின்றது. ஒவ்வொரு நாளும் மாலையில் நூல் அறிமுகம் நிறைவுற்றதும் நாடக ஆற்றுகைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனால் நாடகங்களில் ஈர்ப்புடைய பலரும் அப்புத்தக அரங்க விழாவில் இணைவதற்கு தூண்டப்படுகின்றனர். நவீன திறன்பேசிகளின் வருகையால் மேடை நாடகங்களை காண்பது அரிதாக போய்விட்ட சூழலில் தேசிய கலை இலக்கிய பேரவையின் இணை அமைப்புகளாக குழந்தை மா சண்முகலிங்கம் மாணவர்களின் உருவாக்கிய சன் நாடகக் குழுவும் சமூகம் ஆற்றுகை குழுவும் கூத்தாடு அவைக்களத்தினரும் பல்வேறு நாடகங்களை தொடர்ச்சியாக இவ்விழாக்களில் ஆற்றுகை செய்வதன் மூலம் மக்களை அணி திரட்டவும் எளிமையான அரங்க வடிவத்தை மாணவர்களுக்கு மத்தியில் அறிமுகம் செய்யவும் அரும்பாடுபட்டு வருகின்றனர். புத்தக கண்காட்சியும் மலிவு விற்பனையும் புத்தக அரங்க விழா இடம்பெறும் தினங்களில் விடுமுறை நாட்களில் காலை முதல் மாலை வரை முன்னெடுக்கப்படுகின்றது. எழுத்தாளர்களிடமிருந்தும் வெளியீட்டாளர்களிடமிருந்தும் விநியோகஸ்தர்களிடமிருந்தும் நேரடியாக பெற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் ஒவ்வொரு விழாவிலும் காட்சிப்படுத்தப்படுவதுடன் விசேட விலைக்கழிவுகளும் விற்பனை செய்யப்படுகின்றன. இத்தகைய பிரம்மாண்ட செயற்றிட்டத்திற்கான நிதியீட்டம் மிகவும் சுவாரஸ்யமானது. பன்னெடுங்காலமாக தேசிய கலை இலக்கிய பேரவை உறுப்பினர்களினதும் முற்போக்கான கலை இலக்கிய செயற்பாட்டாளர்கள் ஆதரவாளர்களினதும் நிதி அனுசரணையிலேயே பெரும்பாலும் தங்கியிருந்த தேசிய கலை இலக்கிய பேரவையானது தாயகம் சஞ்சிகையின் விநியோகத்தின் மூலம் மக்களின் நிதியையும் பெற்று செயற்பட்டு வந்தது. ஆனால் புத்தக அரங்க விழா போன்றதோர் தொலை தூர பயணங்களில் இடம்பெறுகின்ற தொடர்ச்சியான பெரியதொரு திட்டத்திற்கு இத்தகைய நிதியீட்டம் போதுமானதாய் இருக்காதென்பது உணரப்பட்டது. விளம்பரத்தாரரிடமோ அரச அரச சார்பற்ற நிறுவனங்களிடமிருந்தும் பெற முனைவது பேரவை கடைபிடித்து வரும் மக்கள் கலை இலக்கிய கோட்பாட்டிற்கு மாறானது. அவை மட்டுப்பாடுடையது.
எனவே மக்களிடமே செல்வோம் என தீர்மானிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தேசிய கலை இலக்கிய பேரவையின் இளம் உறுப்பினர்கள் களத்தில் இறங்கினர். ஒவ்வொரு புத்தக அரங்க விழாக்களுக்குமான அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டவுடன் அப்புத்தக அரங்க விழா தொடர்பான முழு விவரமும் உள்ளடக்கிய சிறிய வர்ணத்துண்டு பிரசுரம் ஒன்றினை ஆயிரக்கணக்கில் அச்சிட்டு குறித்த பிரதேசத்தில் விநியோகித்து மக்கள் மத்தியில் நேரடியாக விளம்பரப்படுத்தலை செய்யும் அதேவேளை அவர்களிடமிருந்து செலவுகளுக்கான சிறிய அன்பளிப்பையும் சேகரிக்கின்றனர். எந்தவிதமான நுழைவு கட்டணமும் இன்றி இலவசமாக முன்னெடுக்கப்படும் ஒரு சமூக முக்கியத்துவமுடைய செயற்றிட்டத்திற்காக தம்மால் இயன்ற பங்களிப்பை பலரும் எவ்வித பின்னடிப்பும் இன்றி வழங்கி வருவதால் இயங்குகின்ற ஓர் இளம் செயற்பாட்டாளர்களும் மிகவும் உற்சாகமாக இருபதை தாண்டி விழாக்கள் இடம்பெற வழிவகை செய்கின்றார்கள். வாசிப்பை வளர்ப்பதினூடாக எம் இனத்தின் எதிர்கால செழிப்புக்கு இவ்விளையோர் ஆற்றி வரும் பணி போற்றுதலுக்குரியதென்றால் அது மிகையில்லை. மாணவர்களுக்கு வானத்தை காட்டுங்கள் சிறகு விரிக்க என்பது ஒரு பிரபலமான வாசகம். ஆனால் நாமோ கடிவாளம் போட்டு கட்டுப்படுத்தி மனனம் செய்வதற்கு மாத்திரமே மாணவர்களுக்கு அதிக பயிற்சியினை அளிக்கின்றோம். எனவேதான் தேசிய கலை இலக்கிய பேரவையும் அதனோடு இணைந்து இயங்குகின்ற அமைப்புகளும் மாணவர்களுக்கு பரந்து விரிந்த புத்தக பண்பாட்டின் வாசிப்பு வானத்தை காட்டும் தன் கடமையை உணர்ந்து கலைகளையும் இலக்கியத்தையும் அவர்களுக்குள் கடத்த வேண்டிய வரலாற்று கடமையை முன்னெடுக்கின்றன. ஏற்றம் தரும் மாற்றம் எதிர்காலத்தை ஆக்கும். நன்றி.